நம்ம விவசாய பயணம் யூடியூப் நூலர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோ பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி பற்றி பார்த்தோம். இப்போ இந்த கோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கோழியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கருங்கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு பொட்டைக்கோழி வச்சு நம்ம வச்சு இதுலேருந்து முட்டை எடுத்து சிக்ஸாக எடுத்து நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கோழி பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வாங்குறது முட்டைக்காக, இதுவும் முட்டைக்கும் யூஸ் பண்ண முட்டைக்காகவும் வாங்குறாங்க, கறிக்காகவும் வாங்குறாங்க. மெயினாக இதில் வந்து மருத்துவ குணம் கொஞ்சம் அதிகம், ஃபேட்டு கம்மிங்கிறதுனால அதிகம் போகுது. மெயினாக இந்த கொரோனா டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோழிலாம் நல்ல விலைக்கு போச்சு. கிலோ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட சேல் ஆகிட்டு இருந்தது இந்த கோழிலாம். இப்போ நம்மக்கிட்ட இந்த கோழி இப்போ வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் சிக்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். ஒன் டே ஒன் மந்த் ரெண்டுமே கொடுக்கலாம். மெயினாக வந்து டெய்லி ஏறுற முட்டையை நான் இன்குபேட்டரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். மொத்தமாக வாரம் ஒரு டைம் தான் நான் வந்து செட்டிங் போடுவேன். இதில் நான் தாய்க்கோழியோட வச்சு நான் குஞ்சு பொரிக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு தாய்க்கோழியோட வச்சோம்னா அடையில கோழி தாய்க்கோழி க கருங்கோழி அடையில உட்காந்து குஞ்சு பொரிக்கும். ஆனால் நம்ம அதில் உட்கார விட்டோம்னா நமக்கு முட்டையோட கவுண்டிங் கம்மியாகும். ஏன்னா அடையில உட்காந்துச்சுன்னா அதுக்கு இருபத்தொரு நாள் டைம் எடுத்துக்கும். மறுபடியும் அதுக்கு அது வந்து காப்பாற்றுறதுக்கு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சை பராமரிக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மாதம் டைம் எடுத்துக்கும். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பேட்ச் நமக்கு ஒரு செட் ஒரு கோழி வந்து ஒரு டைம் முட்டை எடுத்துனா அதுலேருந்து நமக்கு சிக்ஸாக வந்து அதை நம்ம சேல் பண்ணுறதுக்கு ஒரு நாலு பத்து ஒரு ஒரு ப ஒரு பதினஞ்சு கோழி குஞ்சு நமக்கு கிடைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நாலு மாதம் டைம் எடுத்துக்குது. ஆனால் நம்மளதுல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம கோழியில வச்சு நம்ம குஞ்சு பொரிக்கிறது கிடையாது. எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கோழியுமே சரி, சோனாலையும் சரி, இப்போ கருங்கோழியும் சரி பார்த்தீங்கன்னா எடுத்து இன்குபேட்டரில் வச்சு அதை ஸ்டோர் ரூமில் நான் சோனாலி கோழியும் சோனாலி கோழியும் சரி, கருங்கோழியும் சரி, இது இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கோழியுமே அதில் இருக்கிற முட்டையை எடுத்து நம்ம வந்து இங்கே கோல்டு ரூமில் ஸ்டோர் பண்ணி மொத்தமாக ஒரே நாளாக தான் நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள், இல்லை முட்டை அதிகமாக இருந்தால் வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம செட்டிங் போடுவோம். செட்டிங் போட்டு ஓவரால் நம்ம இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியும். நம்ம நீங்கள் கோழியோடையே எந்த கோழியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கோழியோடையே அடையில விட்டுட்டீங்க, அடையில அதிலிருந்து நீங்கள் சிக்ஸாக உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா லாபகரமான ஒரு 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 இதாக கொண்டு போக முடியாது. கருங்கோழினாலும் சரி, சோனாலி கோழினாலும் சரி, வருஷத்துக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி நாற்பது முட்டை வரைக்கும் எடுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ மாதம்னு எடுக்கும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சிக்கு வரைக்கும் இதுலேருந்து இதுலேருந்து மட்டும் எடுத்து நம்ம சப்ளை பண்ணிட்டுக்கிறோம். வாரம்னு பார்க்கும்போது ஒரு மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் சிக்கு வரைக்கும் வரும் நம்மக்கிட்ட. வித்தியாசங்கிறது பண்ண முடியாது. வரும் எல்லாமே முட்டைங்கிறது காமன் தான். அது எந்த கோழி முட்டையாக இருந்தாலும் ப்ரௌன் கலர் முட்டை தான் அந்த ப்ரௌன் கலர் தான் ஆயிடும். நம்ம இது கருங்கோழி முட்டை தாங்கிறது நம்ம குஞ்சு பொரிச்சா மட்டும் தான் சொல்ல முடியும். நீங்கள் இதே முட்டையை நிறைய பேர் கொடுப்பாங்க, இது கருங்கோழி முட்டை தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அது உண்மையான கருங்கோழி முட்டையாங்கிறத நீங்கள் நேரில் போய் போய் வாங்கினா மட்டும் தான் தெரிஞ்சுக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா அது கருங்கோழி முட்டையான்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து சோனாலி கோழி முட்டையை நானே கருங்கோழி முட்டைன்னு சொல்லி கொடுக்க கொடுத்தேன்னா உங்களுக்கு தெரியாது. அது வந்து குஞ்சு நீங்கள் இல்லை இது குஞ்சு பொரிக்கிற முட்டை தான் கருங்கோழி முட்டை தான் சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு பொரிச்சு செக் பண்ணீங்கன்னா மட்டும் தான் அது கருங்கோழி முட்டையாங்கிறதே தெரியும். அதான் இதில் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிண்ணா, இப்போ கருங்கோழிகள்ல வந்து அஹ், சத்து வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ஆனா இருந்தாலும் அஹ், கடைகள்ல வந்து இந்த கருந்த கருங்கோழிகளோட விற்பனை எப்படின்னு இருக்கு? இறைச்சி விற்பனை எப்படி இருக்கு?
இல்லை, கருங்கோ கடையில் பொறுத்த வரைக்கும் என்னன்னா மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த கோழி கருப்பாக இருக்குது, கோழி கருப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாங்க. அதாவது வயசானவங்க இந்த நமக்கு வந்து புரோட்டீன் அந்த ஹெல்த் இம்யூனிட்டி பவர் அதிகமாக வேணும்னு யோசிக்கிறவங்க இந்த கோழிலாம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நமக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை, நமக்கு டேஸ்ட் தான் முக்கியம்னு எதிர்பார்க்குறவங்க வந்து இந்த கோழி அதிகம் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம், ஏன்னா டேஸ்ட் இருக்காதா?
இல்லை, இந்த கோழி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து கறி வந்து கொஞ்சம் சாப்பிடும் போது கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும், கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நல்லா நல்லபடியாக நல்லா வைக்க குழம்பு வைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு இதாக தான் தெரியும். ரெண்டாவது கறி கருப்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பிளாக் கறி சாப்பிடணுன்னே ஒரு மாதிரி அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸே சாப்பிடணும் ஒரு ஃபீலிங் வராது.
சரிங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க மாசத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாலுல இருந்து பதினஞ்சாயிரம் ஆஹ், கோழிகள் உற்பத்தி பண்றீங்க, சிக்ஸ் உற்பத்தி பண்றீங்க அப்படிங்கும்போது ஆஹ், இவ்வளவு கோழிகள் உங்களால விற்பனை செய்ய முடியுதுங்களா?
இல்லை, நம்மளது மோஸ்ட்லி வந்து ஒரு இருபது முப்பது பர்சன்ட் மட்டும் தான் தமிழ்நாட்டுக்குள்ள சேல் ஆகும். நான் சவுத்து சைடு இது அதிகம் லைக் பண்ணுறது இல்லை. நான் நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கோழி அதிகம் ஓடும். ரெண்டாவது எக்ஸ்போர்ட் அதிகம் பண்ணுறாங்க. அதனால நம்ம கிட்ட இருந்து வாங்குறவங்க எல்லாமே நார்த்து தான் அதிகம். நம்ம இங்கேருந்து அங்கே அமுச்சிடுவோம், அங்கே வளர்த்துருவாங்க, வளர்த்து அந்த லோக்கலில் சேல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வெளியூருக்கு அமுச்சிடுவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க.
சரிங்க, அப்ப நார்த் இந்தியால வந்து இந்த கறியை வந்து இந்த கோழியை வந்து அதிகமா
ஆ இது இதோடைய பூர்வீகமே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் தான். அதனால அந்த சைடு இருந்து வந்த கோழிங்கிறதுனால அந்த சைடு அதிகம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்கிறீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, தமிழ்நாடுக்குள்ளேயும் சப்ளை கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது நீங்கள் எப்படிலாம் விற்பனை கொடுத்துட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் இங்கே தான் வந்து வாங்கணுமா, இல்லை அதே மாதிரி அவங்களுக்கு சிக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, இல்லை கோழிகள் வேணும்னு சொன்னாக்கா முன்னாடியே உங்களுக்கு வந்து சொல்லி வைக்கணுமா?
ம்.
அப்படி சொல்லணும்னா எத்தனை நாளைக்கு முன்னாடி சொல்லணும்?
ம்.
அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான குவான் இதில் கொடுக்குறீங்க? சிக்ஸாகவும் கொடுக்குறீங்களா, தாய்க்கோழிகள் கொடுக்குறீங்களா, இல்லை மாத ஒரு மாதம் ரெண்டு மாத கோழிகள் கொடுக்குறீங்களா, எப்படிலாம் கொடுக்குறீங்க?
ம். ஆ இப்போ இந்த கருங்கோழி பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் செக்கு இருக்குது, ஒரு மாதம் செக்கு, இது ரெண்டுமே எனி டைம் ஸ்டாக் இருக்கும். எனி டைம்னா ஒன் டே செக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி ஸ்டாக் ஹேச்சிங் இருக்குது. ஒன் மந்த் செக்கு வந்து நீங்கள் டெய்லி எப்போனாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஐநூறு சிக்கு வேணும், நூறு சிக்கு, ஆயிரம் சிக்கு வேணும்னாலும் இன்றைக்கே நான் அனுப்பிச்சிடுவேன். அந்த மாதிரி வந்து ஸ்டாக் இருக்கும் எப்பவுமே ஒன் மந்த் சிக்கு. ஆனால் ஒன் டே சிக்கு வந்து ஹேட்ச் டேட்டு தான். மாதம் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை பத்து நாளைக்கு ஒரு டைம் தான் நம்ம செட்டிங் போடுவோம். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ சீசன் டைம்னா வாரத்தில் ஒரு நாள் நம்ம செட்டிங் இருக்கும், அன்னைக்கு எடுத்துக்கலாம். இது நீங்கள் புக் பண்ணுறது அதான் ஒன் வீக் முன்னாடியே புக் பண்ணுற முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஹேட்ச் டேட் வரைக்கும் வந்து ஸ்டாக் இருக்குமான்னு சொல்ல முடியாது. மோஸ்ட்லி வந்து ஒன் டே சிக்கனா புக் ஆயிரும். அப்படி புக் ஆகாதது நம்ம இருந்தால் மட்டும்தான் ஒன் டே சிக்கன் நம்ம அன்னைக்கு ஸ்டாக் இருக்குன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் முன்னாடியே இப்போ எனக்கு இப்போ வெள்ளிக்கிழமை மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் திங்கள் செவ்வாயிலேயே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சு விட்ருவேன். அந்த மாதிரி தான் புக்கிங் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா சிக்குமே அதுதான் ஒன் டே சிக்கை பொறுத்த வரைக்கும். ஒன் டே சிக்கனா மினிமம் நூறு சிக்கு ஃபர்ஸ்ட் டே வேக்சின் போட்டுருவேன். ஒரு மாதம் கோழினா இருபது சிக்கில் நான் அனுப்பிச்சு விடலாம். இருபது சிக்கன் அனுப்பும்போது அதுக்கு நான் மூணு வேக்சின் போட்டுருவேன். எஃப் ஒன் ஐபடி லொசட்டா போட்டுருவேன். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டே வேக்சின் நாலு வேக்சின் போட்டுருவேன். ஃபர்ஸ்ட் டே ஜெண்டா ஐபெட் போட்டுருவேன். மொத்தம் நாலு வேக்சின் போட்டுருவேன். இதே இதில் வந்து நம்ம தாய் கோழி நம்ம பண்ணுறது கிடையாது. ஸோ கருங்கோழியில் கருங்கோழி தாய் கோழி ஏதாவது வேணும்னா நம்ம கொடுத்த ஒன் நம்ம கிட்ட இருந்து வாங்கினவங்க கிட்ட ஏதாவது இருந்தால் நான் திருப்பி வாங்கி கொடுப்பேன். மற்றபடி கருங்கோழியில் நம்ம கொடுக்கறது ஒரு நாள் ஒரு மாதம், எப்பயாவது ரெண்டு மாதம் கோழி நம்மகிட்ட ஸ்டாக் இருந்தால் கொடுக்கலாம். டெலிவரின்னு பார்த்தோம்னா நம்ம மோஸ்ட்லி ட்ரெயினில் தான் அனுப்பிச்சி விட்றோம். ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்தியா ஃபுல்லாக எந்தெந்த ஸ்டேஷன்லாம் பார்சல் ஆஃபீஸ் இருக்கோ அந்த ஸ்டேஷன்லாம் அனுப்பிச்சிடலாம். அனுப்பிட்டு நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நான் அதோட டீட்டெயில் அனுப்பிச்சிடுவேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவேன். இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா உங்கள் பேரை எனக்கு முன்னாடியே சொல்லிடணும், நான் உங்கள் பேரில் புக் பண்ணிடுவேன். நீங்கள் எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டோ ஏதாவது ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்க அந்த வாட்ஸ்அப்பில் அந்த பில் அனுப்பிச்சிருப்பேன். அந்த பில்லை காமிச்சிங்கன்னா அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ட்ரெயின்லலாம் ஏறி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பார்சல் ஆஃபீஸ்லேயே அன்லோடிங் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போக வேண்டியது அந்த ஆதார், உங்கள் ஆதார் கார்டோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரூஃப் கேட்பாங்க, நீங்கள் தான் வந்திருக்கீங்களா செக் பண்ணுறதுக்காக. மற்றபடி எல்லாமே வந்து எதுவும் இதுக்கு எடுத்துகிட்டு போக தேவையில்ல. டெலிவரி பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி டெலிவரி ஃப்ரீயாக தான் இருக்கும். ஒன் டே சிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் கோழி எடுக்கிற ஐம்பது சிக்குக்கு மேலே எடுத்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக வரும். அதுக்கு கீழே எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் வரும். ஒரு மாதம் கோழி பெரிய கோழிலாம் போகும்போது எடுக்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி சார்ஜ் வரும், கண்டிப்பாக வரும். முந்நூறு கோழிக்கு மேலே எடுத்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக அமுச்சு விட்ருவோம் நான். இப்போ நான் என் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் என் நம்பர் வரும். எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. அப்படி நான் கால் பண்ணலை, கால் நீங்கள் கால் பண்ணி நான் ஃபோன் என்னால் எடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நான் ஏதாவது வேறு வேலையில் இருக்குன்னு அர்த்தம். எனி டைம் என்னால் ஃபோன்லேயே இருக்க முடியாது. அப்படி நான் எடுத்துன்னா உடனே எடுத்து ஃப்ரீயாக இருந்தால் பேசுவேன். அப்படி என்னால் எடுக்க முடியல, நான் உங்களை உங்ககிட்ட எடுத்து பேச முடியல அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக எடுத்து பேசுவேன். வாட்ஸ்அப்லேருந்து நான் உங்களுக்கு எந்த டைம் ஆனாலும் நைட்டுக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். நீங்கள் அதே மாதிரியே என்னுடைய நம்பரை சேவ் பண்ணிக்கிங்க. நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்கள் நம்பர்லேருந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேருந்து ஒரு ஒரு மெசேஜ் பண்ணினா கூட அந்த நம்பர் நான் சேவ் பண்ணிக்குவேன். சேவ் பண்ணும்போது என்னன்னா நான் ஏதாவது எப்பயாவது ஸ்டேட்டஸில் வைப்பேன் ஃப்ரீயாக, மோஸ்ட்லி டெய்லியுமே வைப்பேன். வாரத்தில் கண்டிப்பாக நாலு நாள் ஏதாவது ஆஃபர் மாதிரி வைப்பேன். அன்னன்னைக்கு ரேட்டும் நான் அதே மாதிரியே போடுவேன் வாட்ஸ்அப்பில். நீங்கள் அதை அந்த ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ரேட்டு சூட்டபுளாக இருக்குது, எனக்கு அந்த ரேட்டில் ஓகேனா நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சிக்ஸ் அமுச்சு விட்ருவேன். அதே நீங்கள் உங்கள் மொபைலே நீங்கள் சேவ் பண்ணால் மட்டும்தான் என்ன என்னுடைய மொபைலில் நான் வைக்கிற ஸ்டேட்டஸ் உங்களுக்கு தெரியும். அதனால் எனக்கு உங்கள் நீங்கள் கோழி குஞ்சு வாங்கினாலும் வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது. எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்லேருந்து ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. என் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நான் உங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இப்போ இல்லைனாலும் சரி, நீங்கள் ஃப்யூச்சரில் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எப்போனாலும் உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த நம்பர் உங்களுக்கு யூஸ் ஆகும். தேவைப்படும் போது நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரிண்ணே, ஆஹ் ரொம்ப நன்றிண்ணே. ஆஹ் நம்ம நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்காக உங்களோட கோழி வளர்ப்பு பற்றியும் உங்களோட கோழியோட விற்பனையை பற்றியும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.